Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், பாஜகவில் ஒரு பெரிய உள்கட்சி பூசல் போகுது அப்படிங்கிறது வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே பேசப்படுது. அதாவது எப்போ அது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிச்சாங்களோ அதிலிருந்து இப்போ தமிழிசையை உள்ளே இறக்கி விட்டு வேட்பாளராக களம்லாம் இறக்குனாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை வெர்சஸ் தமிழிசை அப்படிங்கிறது உள்ள ஒரு டாக்காக போயிட்டு இருந்துச்சு. ரீசெண்டாக சந்திரபாபு நாயுடு அவர்களோட பதவியேற்பு விழாவில் வந்து அந்த தமிழிசையை வந்து அமித்ஷா அவர்கள் மிரட்டும் தோணியில் பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து பெரிதும் வைரலாச்சு. அது தொடர்ந்து அவங்க விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க. உண்மையில் என்னதான் நடந்தது அப்படிங்கிறது வந்து பலராலும் பல வாதங்கள் வைக்கப்படுது. உங்களோட பார்வை?
அவங்க அந்த கட்சியில் பெரிய பிரச்சனை இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு பனிப்போர் நடந்துக்கிட்டே இருந்தது. ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடுகளை தாண்டி அவர் மோடி போயிட்டுருக்கார். இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடுகள் பிரகாரம் இன்றைக்கி அவர் வந்து பிரதம மந்திரி பதவியில் இருக்கக்கூடாது. 75 வயசு ஆகிட்டாவே நீங்கள் ரிட்டையர்டு தான், அதெல்லாம் அவங்க ஸ்ட்ரிக்ட்டு. அதே மாதிரி 2 தடவைக்கு மேலே பதவியில் இருந்தாக்கா பதவி விட்டு போயிடணும். இதெல்லாம் இந்த அடிப்படையில் வந்து நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு அவங்க மோகன் பகவத் சொன்னார். அதை தான் நிதின் கட்கரியும் ஆதித்யநாத்தும் சொன்னாங்க. சொன்ன உடனே நிதின் கட்கரி மேலே அவர் ஆக்ஷன் எடுத்து சிஏஜி அறிக்கை பிரகாரம் 1.5 லட்சம் கோடி ரூபாய் நிதின் கட்கரி ஆட்சி இது டிபார்ட்மெண்ட்டில் ஊழல்னு சொல்லி அவரை ஓரம் கட்டினார். ஆதித்யநாத் இதில் வந்து 2 பை எலெக்ஷன் நடத்தி தோக்கடிச்சு ஜாக்கிரதைன்னார். சரி, அதுக்கப்புறம் அவங்க அடங்கிட்டாங்க. இப்படியெல்லாம் மிரட்டிட்டாருன்னு ஒன்று மோகன் பகவத்தும் பேசாம ஆயிட்டார். அதில் தான் அமித்ஷா வந்து நான் இதே மாதிரி ஆக்ஷன் நம்ம மேலே எடுத்துகிட்டு போகிறான் இந்த ஆளுங்கிறதுக்காக தான் பயந்துக்கிட்டு மோடியினுடைய ஆட்சி தான் நடக்க வேணுங்கிற அது அந்த மாதிரி ரூலெல்லாம் கிடையாதுலாம் கதையெல்லாம் விட்டார். இன்றைக்கி அது பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போச்சு. இதில் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸில் தமிழிசை வந்து மோடியோட ஆள், அண்ணாமலை வந்து அமித்ஷாவுடைய ஆள். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சுக்களை பார்த்தீங்கன்னாக்கா பல சமயங்களில் அண்ணாமலை வந்து மோடியை கவுத்து விட்ருக்கார். பெரிய எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னாக்கா செஸ் ஒலிம்பியன் அந்த நிகழ்ச்சி வந்து பிரதம மந்திரி மோடி வந்து தொடங்கி வைக்கிறார், ஸ்டாலின் பங்கேற்கிறார். இதில் இவர் மாநில தலைவர் மோடி வர்றாரு, ஒரு காக்கா குருவி கூட சத்தம் போடல, அவர் பாட்டுக்கு இளவு உளுந்து வீட்டில் ஒரு 4 பேர் நுழையிறாரு. ஸ்டாலின் வர்றாரு, அரங்கமே எந்திரிச்சு வெளிநாட்டு இவங்க உட்பட எல்லாம் எந்திரிச்சு கை தட்டுறாங்க. என்னன்னா ஏற்பாடு பண்ண சொல்லி அண்ணாமலை கிட்ட சொல்லியிருந்தாங்க, அவர் செய்யலை, மோடி அவமானப்படுத்தினார். அதே மாதிரி தான் இந்த தேர்தலில் வந்து ரோட் ஷோ நடத்துகிறார், காலி நாற்காலிகள். என்றைக்கும் கூட்டமாக இருக்கிற ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு போகிறாரு, அங்கே கூட கூட்டம் இல்லாத அளவுக்கு மோடியினுடைய வருகையில் அன்றைக்கி ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டே காலியாகி போச்சு. அந்த அளவுக்கு அவரை ரோட் ஷோவெல்லாம் நடத்தி அவரை அசிங்கப்படுத்தினதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா மோடியை எவ்வளோ தூரத்துக்கு அவமானப்படுத்த முடியும் அவ்வளோ தூரத்துக்கு அண்ணாமலை பண்ணியிருக்காரு. ஒரு தடவை ஸ்டாலின் எதுக்கோ வெளிநாட்டுக்கு போகிறாரு, அதே சமயத்தில் மோடியும் போகிறாரு.
ஸ்டாலினை கிண்டல் பண்ணுற மாதிரி அடிக்கடி வெளிநாட்டுக்கு போதால் நாட்டுக்கு என்ன நன்மைன்னார். ஸ்டாலினை கிண்டல் பண்ணுறதா கணக்காண்டி மோடியை கிண்டல் பண்ணார். இது மாதிரி அடிக்கடி அது அந்த வகையில் வந்து அமித்ஷாவுடைய அத்தியந்த சிஷ்யராக தான் அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். தன்னுடைய சிஷ்யனை வந்து இந்த அம்மா பேசிடுச்சு. அந்த அம்மா பேசுனதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, ரவுடிகளை எல்லாம் கட்சிக்குள்ளார சேர்த்து கட்சி கிரிமினல்ஸை வந்து சேர்த்து கட்சியை பேரை கெடுத்து விட்டு அனுப்பிச்சு. அதைத்தான் அவர் கூப்பிட்டு கேட்டதாக சொல்கிறாங்க. அதாவது எல்லாத்துலேயும் பதிவுகள் என்ன வருதுன்னாக்கா, கிரிமினல்ஸ் எல்லாம் வெளியே அனுப்புனாக்கா அப்புறம் கட்சியில் யார் இருக்கிறதுன்னு கேட்டார். அமித்ஷா தான் கேட்டாருன்ற. கிரிமினல்ஸ் எல்லாம் வெளியே அனுப்புன்னு சொல்லிட்டாக்கா கட்சியை எப்படி நடத்துறது அப்படின்னு கேட்டாருங்கிறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேர்தலின் போது தேர்தல் களப்பணிகள்லாம் அது குறித்து பேசணும், ஆலோசனை கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
அதுக்கு இப்படியெல்லாம் காட்டக்கூடாது, தோலை கூட காட்டக்கூடாது. அப்போ எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது, ஜாக்கிரதையாக இருந்தான்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலைகிட்ட விளையாடாததுன்னு சொல்லி.
இப்போ அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவோட ஆள்னா, இப்போ மோடியோட ஆள் தமிழிசை அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ கிளாஷ் இருக்கும்ல. இப்போ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கும்ல.
இந்த கிளாஷ் இருக்குது, இதில் வந்து பிராமின் லாபி சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா பிராமின் லாபியை வந்து பிராமணர்களை எச் ராஜா போன்றவர்களை வெளியே துரத்தி தான் தமிழிசை உள்ள வந்தது. தமிழிசையால் தான் பாஜகவை பற்றி நமக்கு பேரே தெரிய ஆரம்பிச்சதுக்கு காரணம் தமிழிசையினுடைய பின்புலம். குமரி அனந்தனுடைய மகள், ஒரு டாக்டர், ஒரு பெரிய ஜாதியை சேர்ந்தவர், ஒரு பலம் வாய்ந்த ஜாதியை சேர்ந்தவர். இது மூணும் சேர்ந்து தான் பாஜகவுக்கு ஒரு அடையாளமே கொடுத்துச்சு. அந்த அடையாளம் உருவாக்குனது வந்து தமிழிசை. அதைத்தான் வந்து அந்த பிராமண லேபு வந்து ஒரு நான் பிராமின்னால் இந்த கட்சி வந்தாக்கா நமக்குன்னு உருவாக்கின கட்சியில் வந்து நான் பிராமின் தலைவராக இருக்கிறதுக்கு அங்கே இதுக்கு சொல்லித்தான் இந்த அம்மாவை வெளியே அனுப்புறதுக்கு எல்லாம் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க. ஆனால் அந்த அம்மாவுடைய சேவைகளை வந்து புறக்கணிக்க முடியாதுங்கிற காரணத்தினால தான் கவர்னர் போஸ்ட்டை கொடுத்து கௌரவமாக வெளியே அனுப்பிச்சாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலையை கொண்டு வந்து உள்ளே விட்டாங்க. அதை வந்து பிராமின் லாபி எதிர்பார்க்கல. நம்ம ஆளுங்க யாராவது தான் வருவாங்கன்னு பார்த்தாங்க. அண்ணாமலை வந்து தமிழிசையே பரவாயில்லைங்கிற மாதிரி பார்ப்பனர்களை போட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிவிட்டார். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு பாஜக வந்து பிராமணர்கள் கையில் இல்லாமல் போனதுக்கு காரணம் தமிழிசை ஒரு பக்கம், அண்ணாமலை ஒரு பக்கம். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய ஓட்டு யாருக்கு போடுவேன்னு கேட்டால் நான் அண்ணாமலைக்கு தான் போடுவேன். அவர் தான் கொஞ்சம் நஞ்சம் இருந்த பார்ப்பன ஆதிக்கத்தையும் ஒழிச்சுக்கிட்டு துண்டு துண்டாக்கிட்டார். அதனுடைய வெளிப்பாடு எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, தொலைக்காட்சிகளில் போய் பங்கெடுக்கும் போது அதில் பங்கெடுத்துக்கிற பாஜகக்காரனுக்கு வந்தாவே பாதிக்கு மேலே எல்லாரும் அந்த 3%காரருக்கு தான் வருவாங்க. அவங்கெல்லாம் பங்கெடுத்துக்கும் போது பாஜகவுக்கு அப்படி ஆதரித்து பேசுவாங்க. இந்த அண்ணாமலை பண்ண அட்டுழியத்துக்கு பிறகு அவங்க வந்து அந்த மாதிரி பேசுகிறதே காணும். அவங்களாம் வந்தாங்க, அடங்கி தான் வச்சாங்க, கை விட்டாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு இருந்த ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் நிறைய பேர் கை விட்டாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற ஸ்பீக்கர்ஸ் தான் இதை பேசுகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து பிராமின் லாபி அடிபட்டு போச்சு. அதை தான் அப்போ தான் நான் சொல்கிறேன், என்ன 1000 இருந்தாலும் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டதுனால தான் அண்ணாமலைக்கு இந்த பேர். திராவிட சித்தாந்தத்தையோட ஒட்டி வந்ததுனால தான் இப்போ தமிழிசைக்கு இந்த பேர். அது வரலும் காணாமல் போயிருந்த கட்சி, அந்த வாரிய வந்தியர்கள்கிட்ட கட்சி இருந்தவர்களும் பாஜக யாருக்கும் தெரியாது.
அதனால் இந்த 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 காரணங்களால் அன்னைக்கு அது ரெண்டாக இருந்தது. நாடார்களா வெள்ளாள கவுண்டர்களாங்கிற அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. அவங்களும் பெரும்பான்மை ஜாதி, இவங்களும் பெரும்பான்மை ஜாதி. அவங்களுக்குள்ளார இருந்த அந்த போட்டி இன்றைக்கி வெளிப்படையாக வந்திருக்கு.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ பிரதமராக வந்து மோடி அவர்கள் பதவி ஏற்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் அழைக்கப்படலை, இவங்கெல்லாம் யாரையும் அங்கே போனதை நம்ம பார்க்கல. இப்போ இந்த மாதிரி ஒரு முதல்வர் பதவி இருக்கும் பொழுது, இப்போ சந்திரபாபு நாயுடு அங்கே போய் பதவி ஏற்கிறாங்க. அப்போ இவங்க மேடை வரைக்கும் போயிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கிறது வந்து
ஏன்னா இவங்க வந்து தெலுங்கானாவுக்கு கவர்னராக இருந்தாங்க.
ஓகே ஓகே
தெலுங்கானாங்கிறது ஆந்திரா தான். அந்த இதில் தான் அடிப்படையில் தான் இவங்க போனாங்க.
ம்
பழைய கவர்னருக்கு முறையில் தான் அவங்க அங்கே போனாங்க. அதில் அமித்ஷாவுக்கு என் ஆளை பற்றி அதை பேசினா தொலைச்சி முடியும்னு சொல்லிட்டு, ஏன்னா வேறு எங்கே பேசினாலும் மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியும். ஆயிரம் சொன்னாலும் மோடி வந்து பிரதம மந்திரியாக இருக்கார். அவர் தான் உற்சவமூர்த்தி, இவர் மூல விக்கிரமாக இருக்குது. அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் தான் பார்க்குறேன். உற்சவமூர்த்தியை தான் ஊர் பூரா சுற்றிக்கிட்டு கிளம்பிடுச்சு. இன்றைக்கி உற்சவமூர்த்தி இட்டாலி கிளம்பிடுச்சு.
அதுதான் இப்போ என்னன்னா, இவங்க இங்கே பேசுனது இந்த பிரச்சனை ஒரு விஷயம் அப்படின்னு இருந்தாலுமே கூட, இப்போ முன்னாடி அவங்க ஆளுநராக இருந்திருக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா பதவிகள்லாம் கொடுத்துருக்கு, முன்னாடி வந்து இங்கே மாநில தலைவராக இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒருத்தவங்களை இப்போ அண்ணாமலை என்ன பகச்சிக்கிட்டாங்க, இல்லை என்ன அதுக்குள்ள உள்கட்சி பூசல் போகுது அப்படிங்கிறது தெரியாமல் இப்போ பலராலும் வந்து இந்த விமர்சனம், இவங்க இந்த குறித்த விமர்சனம் வந்து பெரிதளவில் வைக்கப்படுது. இதில் வந்து இவங்க விளக்கம் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
விளக்கம் கொடுத்து மாட்டிக்கல, மோடி தான் ஸ்ட்ராங் பர்சன்னு சொல்லி அவங்க அந்த இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதுதான் அமித்ஷா கோவம் வந்தது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, என்னை இறக்கி விட்டு நீ மோடியை சப்போர்ட் பண்ணுறேங்கிறது தான் அந்த கோவம் தான். அவங்க மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் மத்தியில் இருந்த தகராறு தாங்க இன்னைக்கு வந்து மோடியினுடைய ஆளான தமிழிசையை வந்து அமித்ஷா திட்டினது. இப்போ வெளியில் வந்த விஷயம் வந்து மோடியும் அமித்ஷாவும் ஆரோக்கியமான சூழ்நிலையில் இல்லைன்னு அர்த்தம்.
இப்போ மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து பிரச்சனை.
அதுதான் முதல்ல இருந்தே இருந்த அந்த இது வந்து இப்போ வெளிப்படையாக வெளியில் வந்துருக்கு. என்னுடைய ஆதரவாளர்களை மிரட்டின்னு ஒன்று தொலைச்சி முடியும்னு சொல்லி மோடியினுடைய ஆதரவாளரான தமிழிசையை அவர் தாக்கியிருக்கார். ஆக அவங்களுக்குள்ள இருக்கிற உட்கட்சி பூசல் 10 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியே வந்திருக்கு.
இப்போ எத்தனை டீம் தான் இருக்குது என்டிஏ கூட்டணியில்?
இந்தியா கூட்டணியில் இப்போ 240 பேர்த்தில் 240 பேர் தனித்தனியாக தான் இருக்காங்க. அதை தான் இன்றைக்கி இன்னொன்று கேட்டிருக்காங்க, ஊர்கா மாமியை பற்றி இப்படி பேசிடுவியா ஐயா நீன்றாங்க. ஊர்கா மாமினா நிர்மலா பேசிடுவியா நீன்னு கேட்குறாங்க.
அதுதான் இப்போ களத்துலலாம் இவங்க இவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறாங்க தமிழ்நாட்டில். இப்போ தமிழிசை அவங்களுக்குலாம் வந்து ஒரு இணையமைச்சரோ துணை அது மாதிரி எதுவுமே கொடுக்காம நிர்மலா சீதாராமனுக்கு திருப்பி அதே நிதித்துறை கொடுத்துருக்காங்கிறது
இன்றைக்கி அவங்களுடைய 72 பேர் கொண்ட மந்திரி சபையில் 35 பேர் உயர் ஜாதியினருங்கிறாங்க. ரெண்டாவது, நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் வந்து RSS ஆட்கள். அவங்கள நீங்கள் ஒன்றும் தொடக்கூட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நான் கேள்விப்பட்டது என்னன்னாக்கா, இலாக்காவே வந்து மோடி ஒதுக்கலைன்றாங்க. அவங்கவுங்களா போய் உட்காந்துக்கிட்டு நான் வந்து இதாயிட்டேன், நான் வந்து உள்துறை அமைச்சராகிட்டேன், நான் வந்து இராணுவ அமைச்சராகிட்டேன்னு இவங்களே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. சரிங்கன்ட்டாராங்க. அப்படி தான் சொல்கிறாங்க. அவரும் ஒன்றும் இலாக்கா ஒதுக்கலை, இவங்களா போய் எடுத்துக்கிட்டாங்க. மாற்ற முடியல, இலாக்காவை அலாட் பண்ண முடியல.
ஆனால் இலாக்காக்கள் பிரிக்கிறதுல பிரச்சனைலாம் இருந்தது அப்படிலாம் சொல்லி
1.5 நாள் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ அவங்கவுங்க உட்காந்துக்கிட்டு அவங்களே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நான் தான் ஏன் உள்துறை அமைச்சர் என்ன பண்ணுவேன் பார்த்துக்கோ அப்படின்னா, நான் தான் நிதி அமைச்சர் என்ன பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். அப்போ மோடி நான் சரிங்க, நான் போய் இத்தாலிக்கு போயிட்டு வரேன், சினிமா கினிமா பார்த்துட்டு வரேன்னு கிளம்பிட்டார்.
இப்போ அதான் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவங்க ரெண்டு பேருமே வந்து இலாக்காக்கள் பிரிப்பதில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. இப்போ சபாநாயகருக்கு எலெக்ஷன்லாம் வைக்கணும் அப்படின்லாம் ஒரு பேச்சு போகுது.
சபாநாயகர் போஸ்ட் வந்து அவங்க இவங்க ரெண்டு பேர் போட்டி போடுறதுக்கு இருக்குது. அவங்க வந்து எந்த பெரிய போஸ்ட்டுமே வாங்கிக்கலாம். அதை பார்த்தீங்களா, நிதிஷ்குமாருக்கு ஒரு கேபினெட் போஸ்ட்டு, ஒரு இணையமைச்சர். சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கேபினெட் போஸ்ட்டு, ஒரு இணையமைச்சர். அதுக்கு மேலே பதவியை கொடுக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மந்திரி சபை நீடிக்க போகிறதில்ல, இது என்றைக்கு நாள் விடுது போய் இதில் மந்திரியாக இருந்து என்ன பண்ண போகிறோன்னு விட்டுட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கான ஆதாரம் இருக்குல்ல. நிலைக்காத ஒரு மந்திரி சபையில் என்னவா இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டாங்கன்னு கூட சொல்லலாம்ல.
விட்டு கொடுத்துட்டாங்க அப்படி.
வேண்டாம், நான் இன்றைக்கோ நாளைக்கோ இருந்து இருக்குது. நித்தியகண்டம் பூர்ணாயுசு, எப்போ வேணாலும் காலி ஆகிடும். இதில் என்ன போஸ்ட் கொடுத்தா என்னன்னு போயிட்டாங்கன்னு இவங்க எடுத்துக்கலாம்ல. இப்போ
ஆனால் பாஜகவினரால இவங்க ரெண்டு பேரையும் தானே சந்தர்ப்பவாதிகள்னு சொல்லியிருந்தாங்க.
சந்தர்ப்பவாதிகள் தான். அந்த சந்தர்ப்பவாதிகள் இருக்கிறதுனால தான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிற. இல்லாட்டி பண்ண நீ என்ன, உனக்கு சந்தர்ப்பமே இல்லாமல் போயிருக்குமே. அந்த சந்தர்ப்பவாதிகள் உன்னை கை கொடுத்ததுனால தானே நீ இந்த இன்னைக்கு மந்திரியாக இருக்கிற, பிரதம மந்திரியாக இருக்கிற. அவங்களுடைய தயவு இல்லாமல் நீ என்ன பண்ண முடியும்?
இப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்போ மோகன் பகவத் வந்து இப்போ அடிக்கடி பாஜகவில் இப்போ அமித்ஷாவையோ இல்லை வந்து மோடி அவர்களே கூட ஸ்ட்ரைட்டாக கேள்வி கேட்கறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. மணிப்பூர் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, ஏன் நீங்கள் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் வந்து இந்த மாதிரிலாம் மதம் சார்ந்து பேசக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தெல்லாம் முன்வைக்கிறாரு. இப்போ A team, B team, C டீம்னு இருந்தது. இப்போ டி டீமாக ஒரு டீம் செயல்படுற மாதிரி இருக்கு.
ஒரே டீம், ரெண்டே டீம் தான். ஏ டீம் வந்து RSS, B team வந்து பிஜேபி, அவ்வளோதான். அவங்க மோகன் பகவத் என்னைக்கு திட்டுறாரோ அன்றைக்கே வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அர்த்தம். மணிப்பூரில் வந்து இவங்களுடைய ஆட்சி தான் நடக்குது. இவங்களுடைய சீஃப் மினிஸ்டர் தானே வந்து அவர் வீட்டில் குண்டெல்லாம் போடுற அளவுக்கு போயிடுச்சு. ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்து கூட அவங்களுடைய சீஃப் மினிஸ்டர் காப்பாற்ற முடியாத நிலைமையில தானே அந்த மோடியினுடைய அரசாங்கம் இருக்குது. அதை தான் சொல்கிறாரு, என்ன கட்சி நடத்துகிறேன்றார், என்ன ஆட்சி பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு, ஓப்பனாக சொல்கிறாரு.
ஆர்எஸ்எஸ் வந்து திருப்தி அளிக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆர்எஸ்எஸ்க்கு திருப்தி இல்லை. அதனால தான் இதை வந்து சுப்பிரமணிய சாமியெல்லாம் சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். என்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய கோபத்துக்கு நீங்கள் வந்துருக்கீங்க, கோபத்துக்கு காரணமே இதுதான். ஆர்எஸ்எஸ்னுடைய கோட்பாடுகள் பிரகாரம் 75 வயசே போச்சு, 4 தடவை பதவியில் இருந்துட்டு இதனுடைய அடிப்படையில் நீ வந்து பிரைம் மினிஸ்டர் பதவி ஏற்று இருக்கக்கூடாது. நீ அதையும் தாண்டி உள்ளே வந்து மிரட்டிக்கிட்டு வந்து உள்ளே உக்காந்துட்டு அதனுடைய விளைவு இப்போ என்ன, அவங்க எந்த நேரத்தில் உன்னை வெளியே அனுப்புறதுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு தெரியுது. இத்தாலியில் இருக்கும்போதே பதவி போச்சுன்னா நான் தான் சொன்னேன், அவர் இத்தாலிக்கு போகிறாருங்கிறாங்க, அவர்கிட்ட ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கி கொடுத்துருங்க. அங்கே போய் பதவி போயிடுச்சுன்னா திரும்பி வரதுக்கு பிளேனு காசு எல்லாம் போச்சுன்னா ரொம்ப போயிடும். அதனால் ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கி கொடுங்க.
பிரதமராக அங்கே போகும்போது பிரதமராக இருந்துட்டு வரும்போது
இப்போது பாகிஸ்தானுடைய இது பிரசிடெண்ட்டாக ஒருத்தர் இருந்தார், யாரோ ஒரு பேர் மறந்துட்டேன். அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு பதவி பிடிக்கிட்டாங்க. பிளேனே இறங்க விடாம பண்ண பார்த்தாங்க, தெரியுமில்ல. அவர் இராணுவ தளபதியாக இருந்தவர். பிளேனே இறங்க விடாம அப்புறம் உயிர் பிழைக்கிறதுக்காக அப்புறம் கடைசியில் அனுமதி கொடுத்தாங்க. 2 மணி நேரம் பிளேன் ஆகாயத்திலே பறக்க வேண்டியதாக போச்சு.
அவர் அந்த பிளேனில் தான் இருக்கிறாரு தெரிஞ்சுக்கிட்டு.
பிளேனில் இருக்கிற நேரம் இறங்கக்கூடாதுன்றாங்க. ஆட்சி மாறிடுச்சு, அவருக்கு பதவி போயிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை மோடிக்கு வந்துச்சுன்னா அதை நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது. பாவம் 56 மார்பழகர் என்ன ஆவார், அவருக்கு என்ன தெரியும்.
ஆனால் இங்கே இருக்கும்போது பிரச்சாரங்கள் போதெல்லாம் அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். இப்போ மதம் சார்ந்து வந்து அவரே கடவுள் அனுப்பி விட்டவர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பேசிட்டு இப்போ அந்த பிரதமரோட அந்த அலுவலக மீட்டிங்லலாம் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, நான் வந்து சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு பவர் கிடையாது, இது வந்து மோடியை மட்டும் முன்னிறுத்தி கிடையாது, மக்களுக்கானது தான் இந்த அலுவலகம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ வந்து ஆர்எஸ்எஸ்லாம் இப்படி பேசும்போது இவர் என்ன மாதிரி ரிப்ளை கொடுப்பாரு, ஒன்றுமே புரியல.
ரிப்ளைலாம் கொடுக்க முடியாது அவரால். திட்டவட்டமாக அடித்து கிழிச்சு விட்டாங்க. அவர் தலைப்பையெல்லாம் கட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தார். அவருக்கு தெரியல, அப்போ அவருடைய பேண்ட்டு கிழிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்குதுங்கிறது அவருக்கு தெரியல. அதுதானே நிலைமை. அதான் அதனுடைய விளைவு தானே. நீங்கள் 40 சீட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்கன்னு கத்துறதுக்கு என்ன காரணம்? 40 சீட்டு இவங்க ஜெயிச்சதுனால தான் மோடியோட பேண்ட்டு கிழிஞ்சு போச்சு பின்பக்கம். அந்த 40 சீட்டு தான் உங்களை காலி பண்ணிச்சு.
இப்போ ஷேர் மார்க்கெட் ஊழல் வந்து அது வேற ஒரு முறைகேடு நடந்தது வந்து அது வேற பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, மோடி இவங்க 3 பேருமே வந்து பிரச்சாரங்கள்லாம் இப்படி பேசியிருக்கிறாங்க, தொலைக்காட்சி இன்டர்வியூஸ்லாம் கொடுக்கும்போதெல்லாம் கூட அது குறித்து பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னும் பெருசாக போயிட்டுருக்கு. இப்போ அதற்கான நடவடிக்கை எதுவுமே எடுத்த மாதிரி தெரியல.
எப்போவுமேங்க ஷேருங்கிறதே வந்து சூதாட்டம் தான். அதாவது முதலே போடாமல் தொழிலே நடத்தாமல் பொருளாதாரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த ஷேர். இப்போ அதானி வந்து எந்த தொழிற்சாலை நடத்தாருன்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி பார்த்தாக்கா அவர்கிட்ட ஒரு தொழிற்சாலையும் இருந்த மாதிரி தெரியல. ஏன்னா இவங்க பிடிக்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்கக்கிட்ட இந்த தொழிற்சாலையெல்லாம் வந்துருக்குது. ஒன்றுமே அவங்க செய்யலைன்னு தெரியுது. எதில் விளையாடிட்டு இருந்தாங்க? Share market. இப்போ உங்கள் பாக்கெட்லையும் என் பாக்கெட்லையும் அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாயாவது இருக்கும். அதானி பாக்கெட்டில் 1 ரூபா கூட இருக்காது.
ஆனால் ஷேரில் அவர் வச்சுருக்கிறத வச்சுட்டு அவர் போகிற இடத்துல காசு வாங்காமல் எல்லாம் செய்வாங்க, காசு வாங்காமல் எல்லாமே செய்வாங்க. அந்த ஷேர் மார்க்கெட் அவங்கக்கிட்ட இருக்குது, அந்த கடையினுடைய ஷேர் வந்து அவர்கிட்ட இருக்கும். அப்படி தான் அந்த மாதிரி தான் அவங்கெல்லாம் பணக்காரங்கிறது. அதுதான் அவங்க வீட்டில் போய் ரைட் பண்ணிங்கன்னா ஒத்த காசு கிடைக்காது. இது ஒரு உலக யுத்தம் வரும்போது ஷேர் மார்க்கெட் அடிபடும். ஒரு இப்போ வந்து பெட்ரோல் விலையெல்லாம் ஏற்றின போது ஷேர் மார்க்கெட் அடிபடும். விலைவாசி உயரும் போதெல்லாம் ஷேர் மார்க்கெட் அடிபடும். அது வந்து வழக்கமாக உள்ளது. அதனால் தேர்தல் வரும்போதெல்லாம் அந்த ஷேர் மார்க்கெட் எப்பவுமே மாறும். எதிர்பார்த்த கட்சி வரலைன்னா ஷேர் மார்க்கெட்டு விழுவும், எதிர்பார்த்த கட்சி வந்துன்னா ஷேர் மார்க்கெட் ஏறும். முந்தின நாள் ஷேர் மார்க்கெட்டை ஏற்றிட்டாங்க. அதுக்கு தான் அந்த கருத்து கணிப்பை போட்டாங்க. இவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரு கணக்கை காட்டி ஷேர் மார்க்கெட்டை ஏற்றுனாங்க. ஏற்றி அதில் ஒரு பெரும்பணம் இது பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு மறுநாள் ரிசல்ட் அவங்களுக்கு முந்தின நாள் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டியது C voters, India Today, Times Now, இந்த பத்திரிகைக்காரர்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அந்த ஃப்ராடை பண்ணுவாங்க.
இல்லை, அதை பத்திரிகையாளர்களாக வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு
மன்னிப்பு கேட்கறது இல்லை, அந்த காம்பன்சேட் பண்ணலாம் அவங்க அந்த கூட்டம். இதுக்கு முன்னாடி அர்ணாப் கோஸ்வாமி புல்வாமா தாக்குதல் அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்குது, அந்த ஆளை உள்ள தள்ளி இருக்கணும். கைது பண்ணுறதுக்கு வந்தபோது வர முடியாதுன்னு மிரட்டினா அந்த ஆள். இப்போ காட்டினாங்களே டிவியில், வர மாட்டேன்னுவான். என்ன பெரிய ஆள் நீ, இன்றைக்கி அட்ரஸ் எல்லாம் போயிட்டாங்கிறது வேற விஷயம். ஆனால் ஒரு 30 சோல்ஜர்ஸை கொன்னானுங்க,
அந்த தாக்குதல் ஒரு தாக்குதல் நடக்கும் போதுன்னு தெரிஞ்சு சொல்லாது.
தூக்கில போட்டிருக்கணும். இது தெரிஞ்ச 30 சோல்ஜரை கொலை பண்ணி தாங்க போன தடவை ஆட்சிக்கு வந்தாங்க. பதவிக்கு வர்றதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கங்கிறது புல்வாமா தாக்குதல்கள், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இது எல்லாமே தெரியுது இல்லை. பாஜக பதவிக்கு வர்றதுக்கு எதை வேணாலும் பண்ணுங்கிறது தானே இதில் நமக்கு தெரிஞ்ச உண்மை.
இப்போ பதவி ஏற்கும் பொழுதே கூட ஒரு தாக்குதல்லாம் நடந்தது இல்லை, தீவிரவாத தாக்குதல்.
அன்னைக்கு ஒரு தாக்குதல், இவங்களுக்கு எச்சரிக்கை. அதாவது இவர் என்ன சொல்லிட்டு இருந்தார், நாங்கள் வந்ததுக்கு பிறகு தீவிரவாத தாக்குதல், பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு தீவிரவாத தாக்குதல், பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டு விலைவாசி ஏறுது. எதெல்லாம் சொன்னாரோ அத்தனையுமே பொய்ங்கிறது. பதவி ஏற்கும் போது அன்னைக்கே பொய் பேசினானுங்க விடுங்கன்னு வந்துருச்சு.
உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.